FIRM நிறுவனம், FIRM என்று சொல்லப்படுகின்ற கிராமிய முகாமைத்துவத்துக்கான சம்மேளனத்தின் எமது இன்றைய நிகழ்வு ADT என்ற நிறுவனத்துடன் இணைந்து மனித வாழ்வில் மதம் என்கின்ற அந்த உன்னதமான கருப்பொருளை சுமந்து இன்றைய நிகழ்வை மன்னார் மாவட்டத்தில் மிகவும் சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்காக எங்களது அந்த அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் மீண்டும் மீண்டும் இரு கரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்றுக் கொண்டு, இன்றைய இந்த நிகழ்வு மனித வாழ்வியலில் ஒரு முக்கியத்துவமான ஒரு நிகழ்வு. இன்றைய இந்த கருப்பொருளும் இந்த தலைப்பும் அதையே முன்னிலிறுத்தி கொண்டிருக்கின்றது. மனிதனை மனிதனாக வாழ வைக்கணும் என்கின்ற அந்த நன்னோக்கத்துக்காகத்தான் எல்லா மதங்களும் தோற்றுவிக்கப்பட்டன. அனைத்து மதங்களும் அந்த நெறியினை கற்பித்து மனிதனாக மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்கின்ற அந்த போதனைகளைத்தான் செய்து கொண்டிருக்கின்றன. எனவே இங்கு மதிப்புக்குரிய அரசாங்க அதிபர் குறிப்பிட்டு சென்றதை போன்று இலங்கை அரசியல் அமைப்பிலே அடிப்படை உரிமைகள் என்ற சரத்தில் மதங்கள் சார்ந்து விசேடமாக குறிக்கப்பட்டுள்ளது. மதிப்புக்குரிய சட்டத்தரணி அம்மா அவர்களும் வருகை தந்திருக்கின்றார். இன்றைய இந்த மத சுதந்திரம் என்கின்ற விடயத்தை சிறப்பாக நாங்கள் அவர்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம். இந்த மதம் எந்த அளவுக்கு எங்களுடைய அரசியல் அமைப்பில் இணைக்கப்பட்டுள்ளது, மதங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன, இந்த மத சுதந்திரத்தின் ஊடாக நாங்கள் அனுபவிக்கின்றோமா அல்லது பூரணமாக அதை அனுபவித்து அதன் வழி ஒழுகுகின்றோமா என்பதை நாங்கள் சிந்திப்பதற்கான ஒரு களமாகவும், கடந்து வந்த காலங்களை மறந்து இனியாவது நாங்கள் எல்லோரும் எல்லா மதத்தினரும் ஒன்றிணைந்து எங்கள் மதங்களை படைத்தவர்கள் இறைவன், ஒரே ஒரு இறைவன், அந்த இறைவனின் பால், இறைவன் எங்களுக்கு நியமித்த அந்த நியதியின் பால் நாங்கள் ஒழுகுகின்றோமா என்ற விடயத்தை மீண்டும் நாங்கள் சிந்தித்து பார்ப்பதற்காக இந்த ADT நிறுவனத்தினுடைய இந்த கருப்பொருளில் மதத்தினுடைய சுதந்திரத்தை முன்னிலைப்படுத்துவதற்காக நாங்கள் இந்த மன்னார் மாவட்டத்தில் FIRM நிறுவனம் இதை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றது. சர்வ மத தலைவர்கள் எல்லோரையும் நாங்கள் அழைத்திருந்தோம். துரதிருஷ்டவசமாக மன்னார் மாவட்டத்தில் பௌத்த மதத்தை சார்ந்த 3 மத குருமார்களை நாங்கள் சென்று அவர்களிடம் நாங்கள் அழைப்புகளை விட்டிருந்தோம். மதகுருமார்கள் மன்னார் மாவட்டத்தில் இன்றைய தினம் இல்லாத காரணத்தினாலும் ஒரு மதகுரு, பிரதான மதகுரு, பௌத்த மதகுரு சுகயீனம் காரணமாக வர முடியாத மிகவும் மன வருத்தத்துடன் தெரிவித்துக் கொண்டார். அதன் நிமித்தமாக நாங்கள் அந்த பௌத்த மதத்தை சார்ந்த மன்னார் மாவட்டத்தை சார்ந்த மதகுருமார்களை நாங்கள் அழைக்க முடியவில்லை என்பதையும் எங்கள் சார்பில் நாங்கள் மன வருத்தத்துடன் தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த மதம் சார்ந்த விடயங்களில் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்து சமயத்திலே சைவத்திலே திருநாவுக்கரசு சுவாமிகள் குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியும் பால் வெண்ணீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே என்று தன்னுடைய தேவாரத்தில் குறிப்பிடுகின்றார். இந்த மனித பிறவி பெறுவதற்காகவே நாங்கள் தவம் கிடக்க வேண்டும். இந்த மனித பிறவி என்பது அவ்வளவு இலகுவாக எங்கள் எல்லோருக்கும் கிடைக்கின்ற ஒரு பிறப்பல்ல. இந்த மனித பிறவி பிறகு ஒரு நேரம் எங்களுக்கு கிடைக்காது. எனவே ஆண்டவனால் அந்த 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 அதை நினைந்து உருகி பாடுகின்ற அளவுக்கு, இறைவனிடம் நாங்கள் கேட்கின்ற அளவுக்கு அந்த மனித பிறவியின் முக்கியத்துவத்தை இந்த மதங்கள் முன்னிலைப்படுத்துகின்றன. எனவே அப்பர் சுவாமிகளுடைய அந்த கூற்றின்படி இந்த மனித பிறவி எடுத்ததென்பதே, நீ இந்த மனித பிறவியை ஆண்டவனே எனக்கு கொடுத்ததே பெரும் பாக்கியம் என்று நினைக்கின்றோம். எனவே மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்கின்ற அந்த சுதந்திரத்தை தருவது இந்த மதங்கள் தான். இப்போ எல்லா மதங்களும் ஒரே வித விடயத்தை தான் கூறுகின்றன. குறிப்பாக நாலடியார் பாடல் ஒன்று இருக்கின்றது. ஒன்றது பேரூர் வழியாறு அதற்குள என்றது போல் இருமூச்சமயமும் நன்றிது தீதிது என்றுரையாளர்கள் குன்றுரைத்தெழு நாயை ஒத்தார்கள். ஒன்றது பேரூர் வழியாறு அதற்குள என்றது போல் இருமூச்சமயமும் நன்றிது தீதிது என்று உரைப்பார்கள் குன்று குறைத்தெழு நாயை ஒத்தார்கள். எல்லா மதங்களும் ஒரே போதனையையும் ஒரே நன்னெறியையும் ஒரே விடயத்தையும் தான் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்ற விடயத்தை தான் திரும்ப திரும்ப போதனைகள் ஊடாக சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த சமயம் சொல்வது பிழை, இந்த சமயம் சொல்வது சரி, இது சொல்வதுதான் சரி, இது சொல்வதுதான் பிழை என்று நாங்கள் கூறுவோமாக இருந்தால் மலையை பார்த்து நாய் குலைப்பது போன்றது. இதைத்தான் நாலடியார்களுடைய பாடல்களிலே நாங்கள் குறிப்பிட்டு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
எனவே இதனை நாங்கள் கருத்தில் கொண்டு மதங்கள் கூறுகின்ற அந்த விழுமியங்கள், வாழ வேண்டிய கடமைகள், மற்றவரை மதிக்கின்ற உணர்வுகள் எங்கள் மத்தியிலே உருவாக்கி கொண்டு மனித நேயத்துடன் எல்லோரும் ஒற்றுமையாகவும் சமமாகவும் சமத்துவமாகவும் சகவாழ்வாகவும் இருப்போமாக இருந்தால் வேறு ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை, வேறு ஒரு போதனையும் எங்களுக்கு தேவையில்லை. மதங்கள் அவ்வளவு சுதந்திரம் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றன. எங்களுடைய சமயத்திலே காரைக்கால் அம்மையாருடைய வாழ்க்கை வரலாறு எடுக்க போனால் காரைக்கால் அம்மையார் வந்து எங்களுக்கு ஓப்பன் விசா தந்திருக்கிறார். அதாவது நீங்கள் எவ்வடிவிலும் எந்த விதத்திலும் என்னை வழிபட முடியும் என்பது, நீங்கள் எந்த வடிவிலும் என்னை வழிபட முடியும் என்ற ஒரு விடயத்தை காரைக்கால் அம்மையாருடைய புராணங்களில் வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது நீங்கள் கோயிலுக்கு வரணும் என்றுதான் இல்லை, அன்பு எல்லா உயிரினத்திலும் நீங்கள் அன்பு செலுத்தி அன்புடன் எல்லாரையும் அணைத்து அறநெறியில் நின்று நீங்கள் தழுவுவீர்களாக இருந்தால் நீங்கள் இறைவனை அடைவீர்கள், இறைவனுடைய அருளை நீங்கள் பெறுவீர்கள். எனவே நாங்கள் எங்களுடைய மத நெறிகளில் குறிப்பிட்ட அந்த போதனைகளை சரியாக உள்வாங்கிக் கொண்டு நாங்கள் வாழ்வோமாக இருந்தால் எங்களிடையே எந்தவித பேதங்களும் இருக்காது. எனவே இன்றைய இந்த நிகழ்வு ADT-இனுடைய அந்த அருமையான அந்த கருப்பொருளும் அந்த திட்டமும் FIRM நிறுவனம் இதை ஒரு நல்ல வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு மக்களிடையே ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் இதை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே மீண்டும் நான் அதை வலியுறுத்தி கொண்டு, மனித வாழ்வியலில் மதம், மனிதன் மனிதனாக வாழ வேண்டுமாக இருந்தால் மதம் கூறுகின்ற நெறிகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்தமைக்கு இந்த ஒழுங்கமைப்பாளர், எங்களுடைய நிறுவனத்தின் ஒழுங்கமைப்பாளர் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.